எப்பா இதெல்லாம் பேசினீங்கன்னா பொண்ணு மசத்துல கொடுப்பாங்க. கல்யாணம் பண்ணா நம்ம பொண்ணுகிட்ட இப்படித்தான் கையை விடுவாங்கன்னு கொடுக்க மாட்டாங்கடா.
கடவுளே, இந்த யூடியூப் பார்க்குற ஆளுகளை பூரா ஒண்ணே ஒன்று கேட்டுக்கிறேன். அண்ணே காடமூலம் முருகன் அண்ணே நல்லா ஜூம் பண்ணி எடுத்து பொண்ணு பொண்ணு தர மாட்டாங்கண்ணே. எப்படியாவது பொண்ணு கேட்டு
தயவு செய்து யாருக்கு பொண்ணு கொடுத்தாலும் சரி இந்த பையில கொடுக்காதீங்க. சைக்கிளை ஓட்டினாப்புல இழுத்துக்கிட்டே கிடப்பேன், வேண்டாம்.
நல்லா இருப்பியே. எப்பவும் இந்த யூடியூப் பார்க்குற ஆளுங்க பூரா எனக்கு ஒரு ஆள் பொண்ணு மட்டும் கொடுத்துருங்க, கடைசி வரைக்கும் கையை விட மாட்டேன்.
கவலைப்படாத, என் வீட்டு பக்கத்துல எண்பது வயசு கிழவி ஒன்று இருக்கு, உனக்கு கட்டித்தரேன்.
அதை எங்கள் அண்ணன் பாலச்சந்திரன் அண்ணன் கட்டி வைங்க. ஆ போவீங்கத்தா?
அப்ப ஆடிட்டீங்களா?
ஆமாத்தா.
என்ன நான் பார்க்கவே இல்லை.
அப்ப மறுபடியும் ஆடணுமா?
ஆ அஃப்கோர்ஸ்.
ஆடுக்கா ஆடுனாக்கா ஆடவா? முத மாதிரி ஆடு காட்டணும்.
எங்க கொலசாமி கோயிலுக்கு அதுவா தூக்குமா?
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தலை போட்டு மனுஷமில்லறியே.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, வெத்தலை போட்டு செமக்க செமக்க சோக்கு சுந்தரியே.
ஓ முத்தத்துக்குள்ள நான் ஊறணும், ஓ முந்தானையா நான் மாறணும், வெள்ளி நிலவ ஒல்லு நிலவ நான் பார்க்கணும்.
ஒரு குன்னா நாடியா ஆக்கணையும்
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தலை போட்டு.
வெத்தலை போட்டு செமக்க செமக்க சோக்கு சுந்தரியே.
அடி குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே,
ஏ குலுக்கி வச்ச கொக்கா கோலா போலே,
அடி குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே, சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே.
ஆஹா ஆலே.
அந்த பனியன்ல இருக்க முகமும் ஓ முகமும் ஒரே மாதிரி இருக்குடா.
நல்லா எடுத்துக்கங்க.
அடா அடா டேய்
வெந்து வேகாம போனா பாதியில எந்திரிச்சு வந்த மாதிரியே இருக்கிறா.
ஐயோ அந்த கொடுமையா. அடி குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன்.
ஆயிரம் மீனை பிடிக்க போனே ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஆயிரம் மீனை பிடிக்க போனே ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்ல போறேன் ஊருல.
நான் கல்யாணத்தை சொல்ல போறேன் நேருல, நான் கைப்பிடிச்சு கூப்பிடுக்கவே ஊருல ஊருல.
ஏய் ஏய்
ஆயிரம் மீனை பிடிக்க ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு செத்துல.
அகிர மீன் பிடிக்க போனே ஆத்துல. என்ன ஒரு பேய் வந்து நிக்குது,
ஆத்தா, இந்த மாசமா இருக்க பிள்ளைங்க
கள்ளக்கோடி லாரி.
பார்த்து பயந்துடாதீங்க.
இருதயம் ப பலவீனமானவங்கெல்லாம் தயவு செய்து நாடகத்தை பார்க்காதீங்க, வீட்டுக்கு போயிருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், யாராவது புது வீடு கட்டினீங்கன்னா என்னை ஒரு போட்டா வாங்கிக்கங்க பிரேமு. முன்னாடி மாட்டினீங்கன்னா பில்லி சூனியம் காத்து.
நீயே சூனிய மாதிரி தானடா இருக்க, ஏண்டா சூனிய பொம்மை?
ஒரு ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
அடே சூனிய பொம்மை, எனக்கு ஏன் உடம்பு முடியாம போச்சுன்னு இப்பதான் தானே தெரியுது. உன்னை எவனோ வாங்கி வேலை பார்த்து வச்சிருக்காங்க.
இல்லைங்க, ஏங்க நீங்க வேற.
மியா
அடி தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருப்பவளே,
அடி தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்தவளே.
அடி முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நிப்பவளே, ஞான புல்லாட்டம்
ஏய் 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 சரி, தயவு செய்து இந்த முடியை அள்ளு கட்டிடா.
ஞானால வளர்ச்சவளே.
அடே எனக்கு வீட்டில் போய் ஆம்பளை ஆசையே வராதுடா, எவன் கூட நான் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிக்க போறேன்டா.
ஏங்க இந்த இந்த முடிக்குதே எத்தனை மசையை லைக்கும் தெரியுமா?
இந்த முடியை அள்ளி கட்டுறா, பயமா இருக்கு.
ஆஹா
இந்த மணிமேல அக்கா மட்டும் தான் கரெக்ட் பண்ணல.
அக்காவை கரெக்ட் பண்ற குடும்பம் இப்படி விளங்கும்.
நான் உண்மைக்கேக்கா உங்களை அந்த அளவுக்கு லவ் பண்றேன்க்கா. அடி முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, பார்க்க மரமாட்டம் வசந்துதான் நிப்பவளே, ஞான புல்லாட்டம் ஞானால வளர்ச்சவளே,
ஏ உதுர பாட்டாக்கி
ஜோதி உனக்காக பாடுறேன்,
மணிமேகலை உனக்காகத்தான் பாடுறேன்.
ஜோதி ஒஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி
பார்க்க தாண்டி இல்லைன்னா செத்துருவியா?
உயிரோடு உயிரோடு.
ஏய் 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 நிறுத்துறா. சோதினா யாரா?
ஜோதினா
அவங்க அப்பத்தா
வேற யாரும் இல்லைங்க, என்னுடைய தோழி அவங்க, வேற யாரும் கிடையாது.
அவகிட்ட போய் ஆடையில பாடு. இப்ப ஏன் கூட ஆடுறீல?
அந்த பிள்ளை பேர் சொல்றா.
சரிங்க
பொம்பளைகிட்ட மட்டும் இந்த வேலை வச்சுக்காத. ஒரு பொம்பளை இருக்கையில இன்னொரு பொம்பளைய ஒசத்துனேன்னா கோழி மீன் குழம்புல விஷத்தை வச்சு கொண்டுருவேன்.
சரிங்க சரிங்க. மணிமகள் ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி
ஐயா ஐயா
ஏய்
மணி மேல ஓஞ்சிரு இப்ப பார்க்க
தாண்டியெல்லாம் வரக்கூடாது. உன் சிரிப்ப பார்க்கத்தானே.
அப்பெல்லாம் சொல்ல முடியாது.
அது ஒத்துக்கிற மாட்டேன்.
ஏதாவது ஒத்துக்க மாட்டேன்.
அது விடிய விடிய நீங்க எனக்கு பொண்டாட்டி மாதிரிய.
கல் பொண்டாட்டி மாதிரினா அப்படி கிடையாது. அந்த போட்டி முடிஞ்சு கல்யாணம் ஆகுது பாத்தியா, அப்பதான் பொண்டாட்டி.
ஆமா அப்பதான்றீங்களா?
இப்ப நான் வேற ஆளுக்கு பொண்டாட்டி, ஒழுக்கமா பாடு.
ஆ அப்ப ஓ கரெக்டா பாட்டுல
ஓஞ்சிருப்ப பார்க்க தாண்டி
மணிமேகலை ஓஞ்சிரிப்பா பார்க்கத்தாமா
உயிரோடு
உன் மணிமேகலை உயிரோடு
ஏன்டா நான் உயிரோட தாண்டா இருக்கேன், உனக்கு என்னடா?
நான் வாழுறேன்.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமேகலை ஓ கழுத்துக்கு பொருத்த மடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமேகலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அடி நம்ம ஊருமே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் யார
அதான்
இது மாதிரி ஆட தெரியுமா?
ஆ
ஏய், இது மாதிரி ஆட தெரியுமா உனக்கு?
இப்படி ஆடுறேன்னு தானே காலை இப்படி ஆடுறேன்னு தானே காலை ஒடிச்சு விட்டீங்க.
உன் சிரிப்பை பார்க்கத்தான்
இந்த மாதிரிலாம் ஆடுனேன் நான் ஒரு
அக்கா, உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் எது வராதுக்கா, நான் இருக்க தட்டிக்க
இப்படி தாண்டா அன்னைக்கு சொன்ன நீ தாண்டா இடிச்சுக்கிட்ட.
கிறகமா.
அதனால நான் வேற மாதிரி போவோம்.
போமா.
சுருமாட்டு வச்சுக்கோங்க.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுகை வா,
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு வகை வா வா.
போதும் போதும் என போதை சேர்ந்து வரும் வா. தினமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு வகை வா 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 வா. சாபாஸ். என்னங்கடா கொசு மாதிரி போற?
அன்னைக்கு அப்படி தாண்டா. ஏய், நீ எல்லாம் நினைச்சிட்டு இருக்க நான் கதறுவேன்னு தூக்கி போட்டுருவேன்.
எந்த காலத்துல இங்க வந்துட போற?
அப்படி கிடையாது. இவன் வந்து சேவை மாதிரி ஏறிட்டு அப்படியே டக்குன்னு ஓடி போயிருவான்.
அவ்வளவுதான், அதுக்கு மேல தெரியாது.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு வகை வா வா வா.
அது போகாது, அவங்க தானே தனியாக விழுந்துருங்க. அந்த காரணத்தினால நான் எப்படி தெரியுமாங்க வித்தியாசமா அண்ணாத்த பார்த்தையா
எங்க அண்ணாத பாதையா.
அண்ணாத்த கே கேன்னா,
என்னடா பாட்டு டேய்?
அதான் பாட்டு. அண்ணாத்த பார்த்தையா அண்ணாத்த கே கேன்னா அண்ணாத்தா.
ஏய் அண்ணாத பாதையா அண்ணாத கேட்டையா.
கா கிலோ சதை அரை கிலோ எலும்பு.
ம், அது கூட இல்ல, கரை குறையுது.
பிள்ளை வந்தா சோடா பாட்டில் தான்.
கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு, பொண்ணு கிட்ட என்னதான்? கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு, பொண்ணு கிட்ட என்னதா இருக்கு, இந்த பொண்ணு கிட்ட என்னதா இருக்கு? ஓ ஐயா,
ஓஹோ ஐயா,
முக வெட்டையும் காட்டுறா முன்னால, மனம் சொக்குது மச்சான் பின்னால,
இந்திரன் கெட்டது பொன்னால.
ஒரு பாட்டன்னு பாடுற கண்ணால, இத பார்த்து ஏங்குற மச்சான் முன்னால. ஐயோ, முக வெட்டையும் காட்டுற முன்னால, மன சொக்குது மச்சான் பின்னால.
வைக்கிறேன் வைக்கிறேன் சொல்லி பிட்டு வைக்காம தான் போனீங்கல்ல என் மாமா கிட்டவா மாமா.
எப்படிங்க என்னதை திங்கிறீங்க?
அப்படித்தான். ஆமா, அதை தின்னு இந்த அவன்கிட்ட கூட சைக்கிள்.
ஏய் மாப்பிள, எப்படி கண்ணு குளிர்ச்சியா இருக்கு வாரியா?
அடடே, அப்படி இருக்கியா? சீ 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 நொன்னிச்சி நொன்னிச்சி.
அத கம்படுவே.
அதாங்க அதுங்க சீ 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 நொன்னிச்சி சீ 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 நொன்னிச்சி. பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனையே, அடி பாவி மனசை புரிஞ்சுக்காம அவன் கூட போனையே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனையே, நான் புள்ள இல்லாத நேரம் பார்த்து அவன் கூட போனையே. சீ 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 அழகர் ஒரு சீ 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 அழகர் ஒரு சீ.
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வாங்கி வளவி போட்டு வளைஞ்சு கும்மி அடி.
தெரியலங்க.
சொல்லி அடிப்பேனடா, அடிச்சது நான் நெத்தி அடிதானடா.
சொல்லி அடிப்பேனடா, அடிச்சாலுமே நெத்தி அடிதானடா.
அடி வாங்கலையோ.
ஹலோ
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா,
செங்கிம்பரும்பு சாறு கொண்டு வரவா, சித்திரம்ம போல நான் ஊறி வரவா.
ஆஹா, பலே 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 பலே.
மாப்பிள, இந்த புள்ள இந்த அளவுக்கு காலை தூக்கணும் அன்னைக்கு நீ கல்யாணம் பண்றது ரெடியா இருந்துக்க.
நல்லா ஆடுறிய. ஆமா
ஏங்க சொல்றீங்க?
ஆ
அடி மம்பட்டி மூச்சிக்கு மஞ்சளை போட்டு மினுக்கிற பெண்ணே.
மம்பட்டி பழ மம்பட்டி பழ அந்த பிள்ளை தூக்கி கல்யாணம் பண்ற.
கல்யாணம் பண்றா, தூக்கிடுச்சுடா புள்ள.
கல்யாணம் பண்ணிருச்சா?
ஆ
ஆமாடா கல்யாணம் பண்றான்.
கல்யாணம் பண்ணிருச்சா?
ஆமா,
என்னங்க சொல்றீங்க? என் மனசை காயப்படுத்தாதீங்க.
நீ பண்ணலைன்னா நாங்க தள்ளிட்டு போயிருவோம், பாத்துக்க ஜாக்கிரதை.
நன்றிங்க. நீங்க போய் தள்ளிட்டு போய் புடுங்க வேண்டியதேன்.
ஆமா ஆமா.
ஆமாங்க. மம்பட்டி மச்சிக்கு மஞ்சளை போட்டு மினுக்கிற பெண்ணே.
ஏன்னா வாகடா ஆக்கிறோம்ல நொக்கா டா, உனக்கு தெரியுதா தெரியலையாடா?
என்னங்க
அந்த புள்ள கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுச்சு, நீ என்னடா போட்டு ஓட்டி
கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுச்சா? அப்ப நான் காதல் பண்ணவா?
ஆ
பத்தி ஒரு மாதிரியா சாடுது, எனக்கு குளிர் கழிப்பேன்.
அப்படி சொல்லுங்க. அப்படிதான் இருந்துட்டாலும் அவங்க நல்லாவே ஆடுறாங்க, நல்லாவே பாடுறாங்க.
ஆ அந்த இடத்துக்கு
ஆ அவங்கள
நான் அவங்கள காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஒரு ஒரு ஓரமா பண்ணுங்க.
அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்னா,
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க காதல் பண்ணுங்க, நாங்க வந்து எட்டி பாக்குறோம் எப்படி பண்றீங்க.
எப்படி பண்றீங்கன்னு பாக்குறீங்களா? நீங்க ஒன்றும் பேக்கவே வேணாம். என்னோட காதல் எப்படியாப்பட்ட காதல்னா, அந்த ஓடக்கரை ஓரத்துல உனக்காக காத்திருந்தேன் மாமா, நீ தான் ஞாபகப்படுத்தினா அந்த கீதத்தை.
தந்தான தந்தானா
ஆமா வாத்தியாரே.
தந்தானா தந்தானா தன தந்தானா
வந்தேன்னா மாறே நன்னானா
மணி மேகல நீ தந்தேனா தாரே
சொல். உடக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன்.
உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன்.
உன்னோடு நான் உன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
தனனா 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 தந்தனா
தன்னனா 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 தன்னனா
தனனா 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 தந்தானா.
தன்னனா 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 தன்னனா. ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிருப்பு.
ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலு போகவில்லை ஓ சிரிப்பு.
ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிருப்பு. நீ இருந்த போதுமடி
நான் கையெடுத்து பொழைச்சு
நான் நித்தம் ஒரு பாட்டு எழுதே,
கண்ணா கண்டு
பின்னால் மறைகிறேன்.
பக்க வந்தாக்கா
ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு
உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி இணைப்பதன்னே தலகணை ஒன்னினா.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்ணுறங்கு நேரமெல்லாம்
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி இணைப்பதன்னே தலகணை ஓ கனவா.
கட்டி எனக்கு ரெண்டி தலையணிய ஓ நனவா.
தாய்மடிய தேடின்ற
எங்க எங்க சரியான ஆம்பளை அது மாதிரி
பிள்ளை போல உண்மைடியே. கோயிலுக்கு மா வாழை போட்டிருக்கேன், அதனால பசாம நிக்கிறேன்.
கண்ணால் கண்டு
பின்னால் மறையிற ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
பக்க வந்தாக்கா உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன். உன்னோட நான் உன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
இப்படியே வெற்றியா போறப்போ
ஆனா எத்தனையோ சலங்க மசியெல்லாம் சந்திச்சிருக்கியா, இந்த அளவுக்கு கோஆபரேட்லாம் பண்ணதே இல்லைங்க எனக்கு.
ஏ இது மாதிரி
எட்டத்துல போயிருவாங்க என்னை பார்த்ததுமே.
எத்த எத்த
சம்பளமே வேணாம். ஆமாங்க,
நம்பிட்டேன், நீ சம்பளம் வேணாம்னு சொல்லுவேன்னு.
விடிய கால சண்டை.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வருது.
ஆமா நீங்க போடு போடுங்க.
எப்படிப்பட்ட காதலுங்க?
இந்த உலகத்திலே நானும் எத்தனையோ ஆண்களை பார்த்துருக்கேன், ஆனால் உங்களை மாதிரி ஒரு அதிசய பிறவியை நான் பார்த்ததே இல்லை.
ஆ கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க, எல்லாம் அவரோட கிருபை தாங்க.
இவனை பார்த்து காதல் வருதா உங்களுக்கு?
வரணும்ல.
வரும்ல, வரலைன்னா காலையில் காசை பிடிச்சிக்குவாங்கல்ல, சீட்டு காசு கட்டணும்ல, காதல் பண்ணித்தானே.
ஆ ஆமாங்க.
ஐயோ, இப்படியெல்லாம் காசை வாங்கி இந்த வீட்டு லோனை கட்டுறதுக்குள்ள ஏன்டா வீடு வாங்கணும்னு இப்போ யோசிக்கிறேன்.
அதனால எப்படிப்பட்ட காதல் உங்களோட காதல்?
இவர் உண்மையாலுமே இங்கே வாங்களே. ஹலோ, இந்தடா டே தூமியை குடிக்க இங்கே வாடா.
இல்ல தெரியும்.
நீங்க எப்பவுமே பெட்டியோட சுதியா பாடுவீங்க.
ஏமாமா
உங்களை பார்த்தோனையும் எத்தனையோ ஆண்களை நான் இது வரைக்கும் சந்திச்சிருக்கேன்.
என்னை பார்த்ததுமே
அத்தனை ஆண்களை வெறுக்கிற அளவுக்கு உங்க மேல காதல் வந்துருச்சு. உங்க வாயழகும், உங்க பல்லழகும், உங்க மூக்கழகும், அந்த நிலாவுல இருந்த சந்திரனே உங்க கண்ணுக்குள்ள வந்து உட்காந்துருக்க.
ஐயோ
அத்தடி
நானும் எத்தனையோ காட்டுக்குள்ள போயிருக்கேன், ஆனா இந்த கரும்பு காட்டுக்குள்ள விளையாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
என்ன என்ன என்ன
ஐயோ, அந்த கரும்பு காட்டை ஞாபகப்படுத்தாதீங்க, அந்த கற்பவழி ஞாபகம் வருது.
நாதாரி பயல உங்களை பார்த்தோன்னே எங்க
அந்த நிலாவை கையில பிடிச்சிருக்காரு.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்,
கே ராசாவுக்காக அவர்தானா?
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ரசாவுக்காக. எங்க எங்க அத நான் பாக்குறேன்,
அது நிலமா கொலை.
எங்க எங்க அத நான் பாக்கிறேன். கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டு, அந்த நிலாவை தான் நான் கையில புடிச்சேன் ஏ ரசாவுக்காக. மல்லு வெட்டி கட்டி இருக்க, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகி கட்டி பிடிக்க அதில் வந்து மஞ்ச வந்து ஒட்டிக்கிடுச்சு. மார்கழி மாசம் பார்த்து
மாறின குளிராச்சு, ஏனடா அம்மா போச்சு.
உக்காரேன். ஏதுடா வம்பா ரவி, இந்த காலை தூக்கு. ஏதுடா அம்மா போச்சு ரவிக்க ஏன் கடை காலை காலை தூக்குடான்னா நக்கிறியான் பாரு, நாதாரிப்பேன். மார்கழி மாசம் மாறுல குளி சொக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் எக்கு தப்பா வேணாமா
மாறின குளிராச்சு, அந்த கொலாவத்தானா கையில முடிச்சேன்.
கொலாவ காணாம போயா ரசாவுக்காக
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்,
ரத்தினமே முத்த வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா, வெக்கத்தையும் ஒத்தி வைக்கவா, அதுக்காக மண்டையில பந்தி வைக்கவா, ஓடிவா ஓட பக்கம்
ஒதுங்கலாம் தனியாக
மாசத்துல மூணு நாளும் பொறுக்கணும். காத்தடிச்சா தாங்காதடி மல்லிகைப்பூ மாறாப்பு, மல்லிகைப்பூ மாறாப்பு கையிருக்கு
வேணாமுங்க வீராப்பு.
வேணாமுங்க வீரா போடி புள்ள எல்லாம் டூப்பு.
அந்த நீலாவத்தானா கையில முடிச்சேன் ஏ ராஜாவுக்காக.
அந்த
எங்க எங்க இப்ப நீ தூக்குற? என்னடா
பேண்ட் பேண்ட் அவுத்து விட்டுறாதடா நாதாரி பயல.
தூக்க முடியாடா?
தூக்குடான்னா பேண்ட் அவுக்குற.
நான் நானும் தூக்க தான் ட்ரை பண்றேன்.
தூக்குடா
கம்மி உட்காருங்க அப்படியே.
தூக்குடா.
டேய் தூக்கி அப்படியே பூதி பொத்துரும் ஓடுற.
என்னடா சிமுண்டு முட உம்மா பெருசா அந்த கிட்ட தூக்குங்க. போயிட்டு வர வாப்பு.
வாங்க போ.
என் காதலி போயிட்டாங்க, உள்ள ஃபர்ஸ்ட் டேட்டுக்கு ரெடி ஆகுறேன்.
இருங்க, நாங்க பால் சம்போட வரோம்.